ஹாய் வீவர்ஸ், வணக்கம். மாந்திரீகலையின் மாந்திரீக வித்தையை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சில பல வேலை காரணமாக ரொம்ப நாள் என்னால் வீடியோ போட முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை. அதனால தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நான் போடுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிற பதிவு என்னென்னாக்கா, காதல் வசியமை. அதாவது இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வேலை செய்கிற இடத்துல, காலேஜு படிக்கிற இடத்துல, இது மாதிரி ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். அப்போ என்னன்னாக்கா, இப்போ உங்கள் கூட வேலை பார்க்குற ஆளே வந்து என்னென்னாக்கா உங்களை பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஆனால் அவங்க மேலே அவங்களுக்கு ஒரு அன்பு இருக்கும், அதை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. இல்லை நீங்கள் அவங்க மேலே ஆசைப்படுவீங்க, அதை வந்து அவங்கள்ட்ட எப்படி சொல்ல வைக்கிறாங்கிறது தெரியாமல் இது மாதிரி குழப்பங்கள் இருந்துகிட்ருக்கும். அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ளே சில விஷயங்கள் சொல்ல முடியாமல் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை மாற கூட நடக்கலாம். அதுக்காக தான் நம்ம இந்த காதல் வசியமை, ஒருத்தர் மேலே அன்பு வரணும், இந்த அன்பு வந்து நீடிக்கணும், அந்த காதலை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த மை செஞ்சுருக்கோம். இந்த மை வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். மையோட விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. இதோட ரிசல்ட் வந்து ஏழு நாளில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. யார் மேலே நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட பொருள் எதனா எடுத்துங்க. எடுத்து அதை என்ன பண்ணுறீங்கனாக்கா, நெருப்பில் கருக்கி அவங்க சம்மந்தப்பட்ட பொருள் துணியாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்துங்க. எடுத்து இல்லைனா அவங்க பேரை எழுதிங்க. அந்த பேரை வந்து என்னென்னாக்கா ஒரு வெள்ளை பேப்பரில் பச்சை இங்கால் எழுதிங்க. எழுதிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா நூற்றி எட்டு முறை அவங்க பேரை எழுதணும். அவங்க பேரை எழுதிட்டு அது கீழே உங்கள் பேரையும் சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதிட்டு இன்னார் வந்து இன்னாருக்கு வசியமாகணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதிட்டு அந்த பேப்பர் என்ன பண்ணுறீங்க, எரிக்கிறீங்க. எரிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா அதை பவுடர் ஆக்கிறீங்க. பவுடர் ஆக்குனா அந்த பேப்பர் பவுடர் ஆனது அந்த கறித்தூள் இருக்குங்களா, அதை வந்து இந்த நான் கொடுக்குற மையில் கலந்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டீங்கனாக்கா அது வந்து ஏழு நாளுக்குள்ளே ரிசல்ட் தெரியும். அதை நீங்கள் பார்க்கலாம் கண்கூடாவே. இது கிட்டத்தட்ட நான் ஒரு லோக்கலில் மட்டுமே ஒரு ஐம்பது பேருக்கு கொடுத்துருக்கேன். ஐம்பது பேருக்கு நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மட்டும் ரிசல்ட் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஒரு எட்டு பேருக்கு மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பலாம். வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாரும் டைம் பாஸ் மட்டும் பண்ணாதீங்க. டைம் பாஸ் பண்ணுற வேலை நமக்கு பிடிக்காது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வேலை ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த டைம் பாஸ் இன்னொரு காரணமாக இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து தயவு செஞ்சு கொரியர் வேணுங்கிறவங்க கொரியர் அட்ரஸ் எனக்கு கரெக்டாக போடுங்க. கொரியர் வந்து முன்ன மாதிரி என்னால் இப்போ உடனே போட முடியல. ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன எடுத்து தான் நான் உங்களுக்கு கொரியர் போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக கொரியர் இல்லைன்னு போட்டு டார்ச்சர் பண்ண வேணாம். கொரியர் வந்து உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே ரீச் ஆகிடும். சில சமயம் கொரியர் வந்து சில ஏரியாவில் மழை பெய்யறதுனால கொஞ்சம் ரெண்டு நாள் முன்ன பின்ன லேட்டாக தான் போகுது. அதுக்காக நான் கொரியர் அனுப்பலன்னு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். கொரியர் அனுப்பிட்டு கொரியர் கவரே இங்கேயே உங்கள் அட்ரஸ்லாம் எழுதி கொரியர் கவரே நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் கன்சைன்மெண்ட் நம்பரை அனுப்பிச்சி விட்றேன். அதை செக் பண்ண மாட்டேங்கிறீங்க. சில பேர் செக் பண்ண தெரியாதவங்க நான் என்னை வந்து ஃபோன் கால் வாட்ஸ்அப்பில் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணுறது தவறு. அப்படிலாம் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஒரு கொரியர் வர்றதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கங்க. ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். அது எப்படி இருந்தாலும் முன்ன பின்ன இருந்தாலும் சில சமயம் நீங்கள் வந்து கொரியர் உங்கள் ஏரியாவில் ரீச் ஆனோன்னா அதை பிக்கப் பண்ணாமல் நீங்கள் உங்கள் கால் அட்டன் பண்ணாலும் கால் உங்களுக்கு ரீச் ஆகலை அப்படின்னு சில சமயம் ரிட்டன் போட்டுடுறாங்க. அந்த ரிட்டன் காரணமாகவே இன்னொரு தடவை நான் அனுப்ப வேண்டியதாக இருக்குது. எனக்கு ரெண்டாவது செலவு இருக்குது. தயவு செஞ்சு ஃபோன் கால் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். அதை அட்டன் பண்ணி புரிய வைங்க. அதே போல் இன்னொரு மெத்தடு, அவங்க சம்மந்தப்பட்ட துணி எதனா இருந்ததுன்னா அந்த கருக்கி அதை எடுத்து அந்த மை கூட சேர்த்துங்க. இல்லை காலடிப்பட்ட மண் இருக்குல்ல, அந்த மண்ணை எடுத்து அதை கூட என்ன பண்ணுறீங்க, பூஜையில் வச்சுட்டு அதை வந்து இந்த மையை நெத்தியில் இட்டுட்டு கூட அந்த மண்ணை பூஜையில் வச்சு வணங்கி வந்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வேலை செய்யும். இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம அனுபவத்தில் இது நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆன விஷயம். வேணுங்கிறவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். தயவு செஞ்சு டைம் பாஸ் யாரும் பண்ண வேணாம். கொரியர் அட்ரஸ் எனக்கு கரெக்டாக டீட்டெயில் போடுங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டு இருக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், பிஸ்னஸ் வாட்ஸ்அப் கால் நம்பரு. அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் கால் யாராலையும் தயவு செஞ்சு எடுக்க முடியாத சூழ்நிலை. ஃபோன் கால் நான் அவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. முடிஞ்சளவு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைம் இருந்தால் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணுறேன். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணிட்டு யாரும் நான் ஃபோன் அட்டன் பண்ணலன்னு வருத்தப்பட வேணாம். வாட்ஸ்அப் எனக்கு பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நைட்டு எப்போதுமே லேட்டாக தான் உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நான் எப்போ வேணாலும் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இடையில கால் பண்ணி நான் கால் அட்டன் பண்ணலன்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் வருத்தப்பட வேணாம். என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி. தயவு செஞ்சு டைம் பாஸ் யாரும் பண்ணாதீங்க. அதை தான் கேட்டுக்கிறேன்.